கேப்டன் விஜயகாந்த் மகனுக்கே இந்த நிலைமையா சண்முக பாண்டியனுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இப்போது பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, இன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டிய PadaiThalaivan படம் வந்து ரிலீஸ் ஆகலை. நேற்றே அதுக்கு சொல்லிட்டாங்க வந்து. அதை தான் வந்து ஏன்னா எத்தனை படங்களை வந்து ரிலீஸ் பஞ்சாயத்தில் இருந்த படங்களை வந்து அந்த சிக்கலை தீர்த்துருக்காரு விஜயகாந்த். எத்தனை படங்களுக்கு வந்து சம்பளத்தை விட்டு கொடுத்து நடிச்சது கொடுத்துருக்காரு. எத்தனை படங்களுக்கு முன்னிருந்து பஞ்சாயத்தை வந்து பேசி முடிச்சிருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு நபருடைய பையன் நடித்த ஒரு படம் பெரிய அளவில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடந்தப்போ அந்த மேடையில் இருந்த அத்தனை பேர் வந்து அப்படி புகழ்ந்து பேசினாங்க. ஏஆர் முருகதாஸ்லேருந்து ஏஆர் முருகதாஸ் கூட சொல்லியிருந்தார், தம்பி இன்னும் நல்லா வெற்றியெல்லாம் கொடுத்துட்டு வாங்க, நம்ம வந்து ramana2 பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொரு இதுவாக நிகழ்ச்சியாக பேசுனது. சசிகுமார்லாம் வந்து எங்கள் மண்ணுடைய பெருமையே வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் தான், நாங்களாம் இன்றைக்கி சினிமாவுக்கு வந்திருக்கோன்னா அவர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தது. அத்தனையும் அந்த ரெண்டு மகன்களும் விஜய் பிரபாகரும் அப்புறம் வந்து சண்முக பாண்டியனும் அப்படி அந்த மேடையில் நின்று பேசுனது வந்து தன் தந்தையை பற்றி பேசுனது இதெல்லாம் இருக்கும்பொழுது என்ன தான் வந்து PadaiThalaivan படத்துக்கு பஞ்சாயத்து அப்படின்னு மிகப்பெரிய அளவில் வந்து அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அது கூட பிரேமலதா கூட சொல்லியிருந்தாங்க வந்து இந்த படம் விஜயகாந்த் ரொம்ப ஆசைப்பட்டார், என்னுடைய கணவர் கேப்டன் ரொம்ப ஆசைப்பட்டார், அது அப்போவே தொடங்க வேண்டிய ப்ராஜெக்ட் வந்து முடியல. இன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் வந்து அவருடைய மகனை வந்து அப்படி பாராட்டுறத இந்த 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 வளாகத்தில் இந்த விழா நடக்கிற ஏதோ ஒரு மூலையில் நின்று அவர் கண்டிப்பாக கவனிச்சுட்டு இருப்பார் அப்படின்னு உருக்கமாக சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். ஏன்னா தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமை, அரசியலில் ஒரு ஆளுமையாக இருந்தாலும் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர் வந்து விஜயகாந்த். அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அவர் இன்றைக்கி அவருடைய மகன் படத்துக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக ஒரு யானை, ஒரு 5 யானைக்கு நடுவில் அப்படி அச்சானபாகா ஜெய்ஜாண்டிக்காக ஒரு உருவம் அப்படி சண்முக பண்ணி முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அப்படி வந்த அந்த காட்சிகள், அந்த ட்ரெய்லரில் இந்த படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு, விஜயகாந்த் ரசிகர்கள்லாம் வந்து அப்படியே அவருடைய இன்னொரு மறு உருவமாக shanmuga pandian படத்தை பார்க்கறதுக்காக அப்படி காத்துக்கிட்டு இருக்கும்பொழுது இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி செய்திருக்கிற விஜயகாந்த் அவருடைய மகன் படத்துக்கு ஏன் இண்டஸ்ட்ரியில் வந்து மற்றவங்க யாரும் உதவி பண்ணலையா அப்படின்னா, எப்பா இப்போ உயிரோடு இருக்கும்போதே உதவி பண்ண மாட்டாங்க, இறந்த பிறகுலாம் அந்த உதவியெலாம் வந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்க. சினிமாவில் காலகாலமாக இருக்குது. நான் தான் சொல்லுவேன் இல்லைங்களா, இந்த சாப்பிட்ட கையோட ஈரம் இருக்குல்ல, அது காயறதுக்கு முன்னாடியே நன்றினா என்ன கிலோ என்ன விலைன்னு கேட்குறது தான் வந்து சினிமாவில் இருக்கிற ஒரு குணம். சரி, இதில் என்ன பஞ்சாயத்து PadaiThalaivanல அப்படின்பொழுது, நேற்று வரைக்கும் வந்து தேட்டர் கிடைக்கல, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கல, ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கு ஸ்க்ரீன்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு, இந்த படத்துக்கு வந்து போதிய பப்ளிசிட்டி இல்லை அப்படின்னு சில தேட்டர் ஓனர்ஸ்லாம் வருத்தப்பட்டதாக ஒரு தகவல் வந்து, விஜயகாந்தோடைய மகன் அது இதெல்லாம் சொல்லிட்டதை தாண்டி இன்னும் பப்ளிசிட்டி நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு தரப்பு ஒரு விஷயம். இல்லை, இந்த படத்துக்கு வந்து ஒரு 10 கோடி ரூபாய் வந்து ஒரு டெபிசிட் இருக்குது, அந்த கடைசி நேரத்தில் அவங்களால அதை கட்ட முடியல, அந்த ஒரு இது, அந்த 10 கோடியை வந்து பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்துருப்பாங்களே, அவ்வளோ ஒரு பெரிய காசு இல்லையே அப்படின்பொழுது, இல்லை இல்லை ப்ரொடியூசர் தான் அதை கொடுத்தாக வேண்டும்ன்ற ஒரு கட்டாயத்தில் இருந்தார். ரெண்டாவது வந்து இந்த 23ஆம் தேதி ரிலீஸ் டேட்டை வந்து shanmuga pandian தரப்புலேருந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து அதை பண்ண வச்சாங்க. அதுக்காக தான் அதிர்புதிரியான வேலைகள்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஏதோ ஒரு சிக்கல் இருந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் மீறி ஒரு விஜயகாந்த் இறந்த பிறகு அவருடைய மகன் படம் ஒன்று வருது, இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் அவருடைய உருவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னும்போது, என்னையா இந்த பஞ்சாயத்தை இருந்து இன்றைக்கி எத்தனை சங்கங்கள் இருக்குது, எத்தனை கவுன்சில்கள் இருக்குது, இவங்கெல்லாம் நினச்சிருந்தா முடிச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி. அவங்க பிரச்சனையாக அவங்களுக்கு இருக்கும்போது இதில் வந்து இறங்கி பண்ணுவாங்களே அண்ணன் சில பேர்லாம் நம்மக்கிட்ட கேட்குறப்போ, விஜயகாந்த் அந்த சமயத்தில் செஞ்ச அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, நிறைய இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு திரு பஞ்சு அருணாச்சலம் அவருடைய மகன் சுப்பு அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. வந்து அவங்கள பிஏ ஆர்ட்ஸ் கிரியேஷனில் விஜயகாந்த் வந்து அலெக்சாண்டர்னு ஒரு படம் நடித்தார். வந்து கேஆர் தான் அந்த படத்தோட டைரக்டரு. அந்த படத்துக்கு ஆக்சுவலாக என்னென்னா ஒரு கதை சொல்லியாச்சு. கதைலாம் சொல்லி முடிச்சுட்டு இவர் போயிட்டு சுப்பு என்ன பண்ணுறாரு, விஜயகாந்த் வந்து கீழே அந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸ்லேயோ இல்லை கேப்டன் கிருஷ்ணி கிரியேட்ஸ்லேயோ அவங்க விஜயகாந்த் அலுவலகத்தில் மீட் பண்ணுறாப்புல. மீட் பண்ண உடனே அப்படியே விஜயகாந்த் கொஞ்சம் நேரம் தயங்கி தயங்கி அவர் கதை பிடிக்கலையா. ஆக்சுவலாக கதை வந்து இவர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி ரஜினி கமலுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய மூல காரணமாக இருந்தவர் பஞ்சு அருணாச்சலம் அவர். ஒரு திரைக்கதையினுடைய வல்லுநர் கூட சொல்லலாம். வந்து ஏதாவது ஒரு படம் வந்து டவுட்டாக இருக்குது, எடுத்துகிட்டு இந்த காட்சி சரியாக வரலன்னா பஞ்சண்ணனை கூப்பிடுங்க அப்படின்னு வாங்கலாம், இல்லை பஞ்சண்ணங்கிட்ட எடுத்து போய் காமிக்கணும் அப்படின்ட்டு கிளம்பி போவாங்க. வந்து நினைத்த நேரத்திற்கு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் கூப்பிட்டால் அவர் வீட்டுக்கு போகக்கூடியவர்கள் தான் வந்து ரஜினியும் கமலும். எத்தனையோ படங்கள். ஆனால் ரஜினிலாம் வந்து சார் இந்த படம்லாம் 6லிருந்து 60லாம் எனக்கு சரியாக இருக்குமா அப்படின்போது நீங்கள் நடிங்க அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு திடமாக சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது தான் கமர்ஷியலாகவும் சரி கதை அம்சத்தோடும் சரி அந்த சென்ஸு பிடிச்ச ஒரு நபர். அலெக்சாண்டர் கதை சொல்லியாச்சு, விஜயகாந்துக்கு அந்த கதை பிடிக்கல, அது எப்படி சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியல. வந்து ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் வந்து அவர் மகன்கிட்ட அப்படியே வந்து என்ன பண்ணுறாரு, சுப்புக்கிட்ட தம்பி அப்படின்றாரு. என்ன என்ன அப்பா ஏதாவது தப்பாக நினச்சிப்பாரா அப்படின்றாரு. இல்லை இல்லை சொல்லுங்கள் கேப்டன், இந்த கதை எனக்கு ஒன்றும் அப்படியே சரிப்பட்டு வரல, இது நீங்கள் எப்படியாவது நான் சொல்லாத மாதிரி இருந்து நீங்கள் அப்பா கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்றாரு. அது நீங்கள் சொல்லாத மாதிரி எப்படிங்க என்னால் சொல்ல முடியும்? நான் சரி நான் சொல்லிடுறேன், இல்லை ஏதாவது நினச்சிக்க பாரு மறுபடியும் வரும். ஏன்னா ரெண்டு திரையினுடைய ஆளுமைகளான ரஜினி கமலுடைய வளர்ச்சிக்கு அவ்வளோ பெரிய உதவியாக இருந்தாருன்னா அவளை அசால்ட்டாக எப்படி நம்ம வந்து சொல்லிட முடியும் அப்படின்ட்டு நான் அதை நான் பார்த்து சொல்லிக்கிறேன், நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வரும்பொழுது ஒருத்தர் ஓடி வராராம் வந்து இவர்கிட்ட சுப்புக்கிட்ட வந்து, சார் உங்களை ராவுத்தர் சார் கூப்பிட்றாரு. கீழே அது நடக்குது, மாடியில் அவர் ராவுத்தர் இருக்கார். வந்த உடனே வாங்க தம்பி உட்காருங்க அப்படின்றார் ராவுத்தர் வந்து. என்ன சொன்னான் விஜய், நண்பர்கள் தானே அப்படின்னு. சார் அவருக்கு கதை பிடிக்கலன்னு நினச்சேன் நான் அப்போவே, இதை என்ன அப்பா கிட்ட சொல்ல சொன்னாங்க. ஆமாம் சார். அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, அப்பா பெரிய ஆள், பெரிய கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவான், நீங்கள்லாம் ஒன்றும் இது பண்ணாதீங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம், விஜயகாந்த் வச்சு தான் இந்த படம் வந்து, விஜயகாந்தை வச்சு தான் வியாபாரம், விஜயகாந்த் வச்சு தான் ஓப்பனிங், விஜயகாந்த் வச்சு தான் டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரெலாம் வாங்குறாங்க. ஆனால் இந்த பெரிய கதாநாயகிகள் வந்து ரொம்ப யாரையும் வந்து காசு கொடுத்துடலாம் புக் பண்ணிடாதீங்க. யாராவது 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா அந்த காலகட்டங்களில் இருக்கிற யாராவது புதுவங்க கூட போடுங்க, விஜயகாந்த் பேச வச்சு தான் அவ்வளோ கூட்டம் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் யார் ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா, நாங்கள் நக்மா தான். ஏன்னா 25 லட்சங்க அப்போ வந்து நக்மாவுக்கு வந்து 25 லட்சம் அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் இது பண்ணுங்கள், டெக்னீஷியன் நல்லா போட்டுங்க, நீங்கள் வந்து வில்லன் நடிகர் வந்து நல்லா பவர்ஃபுல்லான வில்லன் நடிகர் போட்டுங்க, மற்றபடி அனாவசிய செலவெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்கன்னு பாருங்கள் ஒரு ப்ரொடக்ஷனில் சொல்லி அனுப்புகிறார். இது அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ராவுத்தர் சொல்லி அவர் காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். ஒரு கட்டத்தில் வந்து ஹார்பரில் இந்த படம் எடுக்கிறாங்க, மெட்ராஸ் ஹார்பரில். இவங்க போய் எடுக்கிற நேரம் மழை வந்துடுது. இந்த கண்டெய்னர் லோடில் ஒரு காட்சி வந்து மறுபடியும் மழை நின்று மறுபடியும் போய் எடுக்கிற நேரம் இப்படியா 10 நாள் போகுது. ரிலீஸ் டேட் வந்து நெருங்கிடுச்சு, ரிலீஸ் டேட் அறிவிச்சு ஆகணும் அப்படின்ற பொழுது இமீடியட்டாக விஜயகாந்த் சொன்ன ஐடியா என்னென்னா, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டு டம்மி கண்டெய்னர் இல்லைங்களா, அதை வந்து எவ்வளோ உங்களால் ரெடி பண்ண முடியும் அப்படின்பொழுது ஆர்ட் டைரக்டர் ஜிகேன்னு நினைக்கிறேன், எங்கள் கேப்டன் கண்டெய்னர் வந்து ரெடி பண்ணுறது நம்ம வந்து செட்டு போட்டால் கூட இது எவ்வளோ ஆகும், நேரம் ஆகும் அப்படின்போது அதனுடைய ஒரு பகுதி மட்டும், ஒவ்வொரு பகுதி மட்டும் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு பகுதி மட்டும் ரெடி பண்ணிவிட்டு இமீடியட்டாக அந்த ஷாட் ஏதோ ஒரு ஷாட்டை மட்டும் ஒரு ஃபைட்டு அப்படியே போய் இருட்டில் விழுற மாதிரி கட் பண்ணால், இப்போ எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து அப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆஃபீஸ் வந்து அங்கே வந்து ஷூட்டிங்கான ஒரு இடம் உண்டு. குறிப்பாக நீங்கள் வந்து சிட்டிசன் படத்துடைய கோர்ட்டு சீன்லாம் வரும், நிறைய படங்கள்லாம் வந்து அங்கே தான் எடுத்தது தான் அது. அப்போ எக்ஸ்பிரஸ் ஹவுஸ்னே பேர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ். இப்போ இது வந்து எக்ஸ்பிரஸ் அவன்யூ மாறிடுச்சு வந்து, அதெல்லாம் தடம் இல்லை. அங்கே போயிட்டு முழுக்க முழுக்க ஒரு இன்டோரில் ஒரு எடுத்த படம் வந்து அது என்னென்னா, ரிலீஸ் டேட் நெருங்கிடுச்சுனால 36 மணி நேரம் தூங்காமல் விஜயகாந்த் நடித்து கொடுத்துருக்காரு படத்துக்கு. முக்கியமான ஒரு விஷயம், பஞ்சாராச்சலம் மகன் சொன்னது என்னென்னா, எங்கள் பிரகாஷ்ராஜ் என்ன பண்ணுவார், நீங்கள் போயிட்டு ஒரு 5 மணி நேரம் தூங்கிட்டு வாங்கன்னுவார். இன்னொரு ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்கள் போய் ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டு வாங்கன்னுவார். இவர் என்ன பண்ணார், தூங்கவே மாட்டாருங்க. வந்து ஒரு அடுப்பில் வந்து வெந்நீர் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். வந்து டக்குன்னு டயர்ட் ஆனார்னா அதுலேருந்து ஒரு 4 சொம்பு ஊற்றிக்கிட்டு ஒரு வேஷ்டி கட்டிட்டு கொஞ்ச நேரம் நின்றுடுவார். நின்ற பிறகு ஷார்ட் ரெடின்னு அவருக்கான காஸ்டியூம் போட்டு வந்துடுவார். என்னங்க அப்படின்னோடனே இப்படியா, ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான கதாசிரியர், அவர் ஒரு படம் என்னை நம்பி எடுத்திருக்காரு, அந்த படத்தை வந்து ரிலீஸ் டேட் நெருங்கிடுச்சு, அதனால் வந்து அந்த படம் டிலே ஆகக்கூடாது, சொன்ன டேட்டில் அந்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு இறங்கி நைட் அண்ட் டே ஒரு வெட் கிளாத் ஒன்று வச்சுக்கிட்டு கண்ணை தொடச்சி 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 அதுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முகம்லாம் செவக்க ஆரம்பிச்சு கண்ணெல்லாம் செவக்க ஆரம்பிச்சு, இதுவே நல்லாயிருக்கும் தம்பி, இதுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நம்பினா நம்புமே, நம்பாமல் போங்க. 36 மணி நேரம் ஒரு நடிகர் தூங்காமல் நடித்து கொடுத்த படம் அது எங்கள் படம் தான், அப்படியாப்பட்ட நடிகர் தான் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு படம் வந்து டிலே ஆகிடக்கூடாது, அந்த சொன்ன டேட்டில் வந்து ரிலீஸ் தள்ளி போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு மனுஷன் உடம்பை வருத்தி இன்னொன்று அதெல்லாம் கூட பின்னாடி ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுடுதண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும், கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது எடுத்து அந்த டயர்ட்னஸில் ஊற்றிக்கிட்டு மற்ற ஆர்டிஸ்ட்டு மற்ற டெக்னீஷியன்ஸ் இதில் என்னென்னா ஃபைட்டர்ஸ்லாம் தூங்க காணோம். வந்து ஃபைட்டர்ஸுக்கெலாம் வந்து இவர் விஜயகாந்த் அவருடைய சொந்த செலவில் அந்த காட்சியை எடுத்து முடித்த உடனே அவர் சொந்த சம்பளத்துலேருந்து எடுத்து அந்த ஃபைட்டர்ஸ்க்கு வந்து காசு கொடுத்துருக்காரு வந்து. ஏன்னா என் கூட இவங்களுக்கு வந்து முடிச்சிருக்கணும்னு தலையெழுத்து கிடையாது, அவங்க சம்பளத்தை தாண்டி ஒரு சம்பளம் நான் கொடுக்குறேன்னு அப்படி மனிதாபிமானம் உள்ள ஒரு நியாய தராசு நியாயமான ஒரு மனிதர் வந்து விஜயகாந்த். எப்படி அலெக்சாண்டர் படத்துக்கு ஒரு உதாரணம் தான் அந்த படத்துக்கு சொன்னேன் நான். அப்படி இருக்கிற அந்த ஒரு மனிதர் வந்து எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் இல்லை, அவங்க படம் எடுக்கலை, நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். விஜயகாந்தால் வாழ்வு பெற்றவர்கள், விஜயகாந்தால் வளர்ந்தவர்கள், விஜயகாந்தால் இன்றைக்கி ஓஹோன்னு இருக்கிறவர்கள் நினச்சிருந்தா இந்த பஞ்சாயத்து பேசி கூட முடிச்சிருக்கலாமே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா வாரிசுகள் வரும்போது அதே விஜயகாந்த் இறந்தப்போ அவருடைய ஃபோட்டோ வச்சுட்டு ஆளாளுக்கு நான் வாய்ப்பு தரேன், நீ வாய்ப்பு தர, என் படத்தில் நீ தான் தம்பி இருக்கிற, அடுத்ததில் நான் தான் இருக்கிறேன். இது இவர் கூட சொல்லியிருந்தாங்க, யாரோ ramana2 எடுக்கலாம் முருகதாஸ் சொன்னது கூட யாரோ ஒரு ஒரு டைரக்டர் ஒன்று பேசியிருந்த ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். முருகதாஸ் வந்து ஒரு வெற்றி கொடுத்துட்டு ஒருத்தன் shanmuga pandian ramana2 எடுக்கிறதுக்கு இங்கே நல்ல நல்ல புது டைரக்டர்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒரு கதை கேளுங்க, அவங்க திறமை கொஞ்சம் உங்கள் அப்பா மாதிரி ஒரு மதிப்பு கொடுங்க அப்படின்னு ஒரு பதிவு சூப்பராக இருந்தது வந்து. ஆனால் அதை தான் சொல்கிறது வந்து இந்த சினிமாவில் வந்து எஸ் எஸ் சந்திரன் சொல்லுவார், தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா கழுத்தில் மாலையை போட்டு போயிடுவானுங்க, அதுதான் சினிமா உலகம்னு. ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமையாக இருந்த அந்த விஜயகாந்துடைய மகன் நடித்த ஒரு கனவு படமான இந்த padai thalaivan ரிலீஸ் ஆகலை அப்படின்ட்டு எவ்வளோ பெரிய வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கும். அதே விஜயகாந்த் எங்கேயாவது ஒரு மூலையில் நின்று அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார், அவர் வந்து நின்று பார்த்துக்கிட்டு. ஏன்னா பிரேமலதா சொன்னாங்கல்ல, இந்த நிகழ்ச்சியை எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேப்டன். அதே போல் அவர் எந்த இடத்துல நாம் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கையா, நம்ம பையனுக்கான படம் வந்து இப்படி நினச்சிருப்பார். இதுதான் சினிமா உலகம். shanmuga pandian இதையும் நீங்கள் வந்து கடந்து இதையும் நீங்கள் கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.